Tamil Nadu பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுகளுக்கு வழங்கும் வகையில் இயற்றப்பட்ட சட்ட திருத்தங்களுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் தங்கள் தரப்பின் விரிவான வாதங்களை கேட்காமலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு தரப்பு கூறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில ஆளுநரிடமிருந்து மாற்றி அரசுக்கு வழங்கும் வகையில் பல பல்கலைக்கழக சட்டங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த திருத்தங்கள் பல்கலைக்கழக மானிய குழுவின் விதிகளுக்கு புறம்பானவை என்பதால் அவற்றை செல்லாது என அறிவிக்க வேண்டுமென கோரி திருநெல்வேலியை சேர்ந்த குட்டி என்கிற கே. வெங்கடாச்சலபதி வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். விசாரணையின் துவக்கத்தில் இந்த சட்ட திருத்தங்களுக்கு தடை விதிக்க கோரும் மனுவை விடுமுறை கால அமர்வில் விசாரிக்கும் அளவுக்கு அவசரம் ஏதுமில்லை என்றும் பதில் மனு தாக்கல் செய்ய தங்களுக்கு அவகாசம் தர வேண்டும் என்றும் கோரி தமிழக அரசின் சார்பில் வாதிடப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. இதையடுத்து இந்த பொதுநல மனுவை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றி இது தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வரும் பிற வழக்குகளுடன் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இது தவிர உயர்கல்வித்துறை செயலர் சார்பில் மனு ஒன்றும் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் தமிழ்நாடு அரசின் சட்டத்திற்கு தடை கோரும் மனு அரசியல் உள்நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்றும் இந்த வழக்கை தொடர்ந்தவர் பாரதிய ஜனதா கட்சியின் திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கும் வேந்தரின் அதிகாரத்தில் மாநில அரசுக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்தத்திற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் வேந்தர்கள் வசம் இருந்து வந்தது. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையில் தொடர்ந்து மோதல் நிலவிய நிலையில் அந்த அதிகாரத்தை வேந்தர்களிடமிருந்து, அதாவது மாநில ஆளுநரிடமிருந்து எடுத்து மாநில அரசுக்கு மாற்றும் வகையில் தமிழக அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. இந்த சட்ட திருத்தங்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத நிலையில் இது தொடர்பாக மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் மசோதாக்களுக்கு அனுமதி அளிக்க காலக்கெடு நிர்ணயித்ததோடு நிலுவையில் இருந்த சட்டங்களுக்கும் ஒப்புதல் அளித்தது. ஆனால் இப்படி நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை எதிர்த்துதான் கே. வெங்கடாச்சலபதி என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் விதிக்கப்பட்டிருக்கும் இடைக்கால தடை தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவாக பார்க்கப்படும் நிலையில் இந்த இடைக்கால தடையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்போவதாக வழக்கறிஞர் பி. வில்சன் தெரிவித்திருந்தார். இந்த தீர்ப்பு கடுமையாக விமர்சித்திருக்கும் திராவிடர் கழகம் இது கெட்ட எண்ணத்துடன் வழங்கப்பட்ட தீர்ப்பு என கூறியிருக்கிறது. இது தொடர்பாக ஊடகங்களிடம் பேசிய திராவிடர் கழக தலைவர் KI VEERAMANI, இந்த வழக்கு அவசர அவசரமாக விசாரிக்க வேண்டிய வழக்கு அல்ல, குறிப்பிட்ட நீதிபதிகளை கொண்ட அமர்வு விசாரித்து தடை வழங்கும் வகையில் ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். மைக்கை ஆஃப் செய்துவிட்டு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நீதிபதிகளின் போக்கு கெட்ட எண்ணத்துடன் கூடியது. தமிழக அரசுக்கு சங்கடத்தை உருவாக்கும் நோக்கத்தோடு வழங்கப்பட்ட தீர்ப்பு என குறிப்பிட்டிருக்கிறார்.